ஓகஸ்ட் மாதத்தில் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தை தாண்டிய சுற்றுலா பயணிகள். ஓகஸ்ட் மாதத்தில் இதுவரை மொத்தம் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து நானூற்றி ஆறு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தரவுகள் தெரிவித்துள்ளது. அந்த அதிகார சபை வெளியிட்டுள்ள தரவுகளின்படி இந்தியாவிலிருந்து மொத்தம் பத்தொன்பதாயிரத்து அஞ்சூற்றி எழுபத்தி இரண்டு சுற்றுலா பயணிகள் இந்த மாதம் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதுடன் இது பத்தொன்பது தசம் ஏழு சதவீதமாகும். மேலும் ஆகஸ்ட் மாதத்தில் ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது பேரும், இத்தாலியிலிருந்து ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஒரு பேரும், பிரான்சிலிருந்து ஆறாயிரத்து எண்ணூற்று எழுபது பேரும், சீன நாட்டினர் ஆறாயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு பேரும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இதற்கிடையில் ஆகஸ்ட் மாதத்திற்கான சமீபத்திய புள்ளி விவரங்கள் வெளியிடப்பட்டதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளின் மொத்த எண்ணிக்கை பதினான்கு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி நான்கு ஆக அதிகரித்துள்ளது. அவர்களில் இரண்டு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி நான்கு பேர் இந்தியர்கள் என்பதுடன் ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஏழு பேரும், ரஷ்யாவிலிருந்து ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து முன்னூற்று இருபத்தி இரண்டு பேரும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர்.